இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
திரு எஸ்கேபி கருணா, எப்படி பார்க்கலாம் இந்த தீர்ப்பு?
இன்று தமிழ்நாட்டு சரித்திரத்தில் ஒரு பொன்னான நாள்.
ம்
தமிழ்நாட்டு ஜனநாயகத்துக்கு, இந்திய ஜனநாயகத்துக்கு ஒரு மிக முக்கியமான நாள்.
ம்
ஒரு கேசவானந்த பாரதி வழக்கை போல, எஸ்ஆர் பொம்மை வழக்கை போல, இந்த Tamil Nadu state versus Tamil Nadu governor எனக்கூடிய இந்த தீர்ப்பு அடுத்த நூறாண்டுகளுக்கு நின்று பேசும். அப்படிப்பட்ட ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த தமிழர்களின் சுயமரியாதையை மீட்டு கொடுத்த இந்த தீர்ப்பை பெற்று தந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்கள் தலைவர் மாண்புமிகு தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது மிக முக்கியமான ஒரு தீர்ப்பு.
ம்
இந்த தீர்ப்பை வந்து எந்த கான்டெக்ஸ்டில் பார்க்கணுன்னா, டிராஃப்ட் கமிட்டி, இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு ஒரு டிராஃப்ட் கமிட்டி வைக்கிறாங்க. டாக்டர் அம்பேத்கர் தலைமையில் அந்த டிராஃப்ட் கமிட்டி வைக்கிறாங்க. அவர் கூட ஒரு ஆறு பேர், ஏழு மெம்பர், ரொம்ப எல்லாமே பெரிய சட்ட மேடை மேதைகள், அல்லாடி கிருஷ்ணசாமி, கோபால் சாமி மாதிரி, கே எம் முன்ஷி போல் பெரிய மேதைகள். அந்த டிராஃப்ட் கமிட்டி வந்து தன்னுடைய இந்தியன் கான்ஸ்டியூஷன் சட்டத்தை கொடுத்த பிறகு ஒரு பிரிட்டிஷ் பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறார் அம்பேத்கரை. It seems to be there are it seems to be there are so many voids on in your bill அப்படின்னு டிராஃப்ட்னு சொல்கிறார். நிறைய வெற்றிடங்கள் அங்கே இருக்கிறது என்று சொல்கிறார். அப்போ அம்பேத்கர் சொன்ன பதில் வந்து, my fellow Indians will fill those voids with their wisdom. அவருடைய அறிவார்ந்த செயல்திறனால் அந்த இடைவெளிகளை எங்களுடைய சக இந்தியர்கள் இட்டு நிரப்புவார்கள் என்று அம்பேத்கர் சொன்னார். இந்த ஒட்டுமொத்த சட்ட சட்டங்களும் இந்த ஒட்டுமொத்த கான்ஸ்டியூஷனும் வந்து நம்பிக்கையின்பால் நம்ம இந்தியர்கள் எப்படி வந்து ஜனநாயகத்தை ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்ற நம்பிக்கையின்பால் உருவாக்கப்பட்டது தான். அந்த வெற்றிடத்தை இந்த ஆளுநராக இருக்கக்கூடிய ரவி அவர்கள் தன்னுடைய முரட்டுத்தனத்தாலும் தன்னுடைய மத நம்பிக்கையாலும் தன்னுடைய சாதி அபிமானத்தாலும் தன்னுடைய முழுக்க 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 தான் கொண்டிருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் பின்புலத்தில் இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையும் இட்டு நிரப்பி கொண்டிருந்தார் ஒழிய ஒரு துளி அளவு கூட அவர் இந்த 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 அரசியலமைப்பு சட்டத்துக்கு மரியாதை கொடுக்கல. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு எடுக்கக்கூடிய எந்த முடிவுகளுக்கும் மரியாதை கொடுக்கல. இந்த சட்டங்கள் எல்லாம் அவர் நிறுத்தி வைத்தது வேற. பேரலாக அவர் ஒரு அரசு நடத்தி கொண்டிருக்கிறார். பேரலாக அவர் வந்து எந்ததெல்லாம் தமிழ்நாட்டு மக்களின் நம்பிக்கையாக இருக்கிறதோ, எதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொண்டு எல்லாத்துக்கும் ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. திருவள்ளுவருக்கு காவி உடை போட்டு அவர் அவர் ஆளுநருடைய அவர் அதிகாரப்பூர்வ பக்கத்தில் அவர் அதை வெளியிடுறாரு. இது வரைக்கும் இதை இதையெல்லாம் வந்து அரசியலாக்குகிறார் அவர். திருவ அதாவது வந்து தமிழ்நாடு வந்து தமிழ்நாடு என்ற பெயர் வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய பெயர். அதை தமிழ்நாடு என்று சொல்லாதீர்கள், தமிழகம் என்று சொல்லுங்கள்னு ஒரு அறிவுரையை கொடுக்கிறாரு. கம்பனை இந்த மாநிலத்தில் யாரும் கொண்டாடவில்லை. அதாவது அவர் போகிற போக்கில் திராவிடம் என்பது ஒரு பொய்யான ஒரு மாயை, இந்த மாதிரியான போகிற போக்கில் அவருக்கு சம்பந்தம் இல்லாத, அவருக்கு தொடர்பு இல்லாத அவருக்கு இதை பற்றி பேசக்கூடிய எந்த தகுதியும் இல்லாத எல்லா விஷயத்திலும் அவர் கருத்துக்களை கூறிக்கொண்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு ஒரு பொதுஜன விரோதியாக மட்டுமல்ல, அவர் கல்வித்துறையிலையும் நிறைய இந்த பல்கலைக்கழகங்களில் பல இடங்களில் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை த வச்சு பல கருத்தரங்களை, தவறான பொருள் கொண்ட கருத்தரங்களை நடத்தி முற்றிலும் எதிர் திசையில் கொண்டு போயிட்டு இருந்தார்.
ஏன் அவர் அந்த ஒப்பீனியன் சொல்லக்கூடாதா? இப்ப பல்கலைக்கழகங்கள் இப்ப பாட
ஆளுநராக அவர் சொல்லக்கூடாது. ஆளுநராக ஆளுநரை ரிசைன் பண்ணிட்டு அரசியலுக்கு வரட்டும். எங்கள் தலைவர் முதலமைச்சர் நேராக சட்டமன்றம் சொன்னார், அவர் தமிழ்நாட்டில் அரசியலில் வரட்டும், அவர் அண்ணாமலை இருக்கிற மாதிரி அவர் தமிழ்நாட்டு பாஜகவின் தலைவராக வரட்டும், அவர் எல்லா கருத்தையும் சொல்றட்டும், அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது, அவர் சொல்லக்கூடிய எல்லா கருத்துக்களுக்கும் நாங்கள் பதில் சொல்றோம்.
இல்ல ரைட்டுங்க.
ஒரு ஆளுநராக இருந்து கொண்டு இது போன்ற கருத்துக்களை சொல்வது என்பது அந்த பதவிக்கு மிகப்பெரிய அவமானம். மீண்டும் சொல்றேன், இந்த ஆளுநர் பதவி என்பது அண்ணன் பேரறிஞர் அண்ணா சொன்ன பழமொழி இன்னைக்கும் இருக்குது, ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னரும் தேவையில்லாதன்ற மாதிரி தேவையில்லாத பதவி தான், ஆனால் அலங்கார பதவி தான். ஆனாலும் அரசியலமைப்பு சட்டத்தில் அதற்கு ஒரு இடம் இருக்குது. ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் அதற்கு ஒரு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து வச்சிருக்குது. அப்போ அதற்கான மரியாதை, அதற்கான எல்லா இதுவையும் நாம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
அங்க அவர் பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர், அவர் தனியா வந்து துணைவேந்தர்கள் கூட்டம் ஒரு கருத்தரங்கு நடத்துறாரு. அவர் பாடத்திட்டம் குறித்து பல்வேறு கருத்துக்களையும் தெரிவிக்கிறாரு.
நீங்க நீங்க
த இந்தியாவில் குறிப்பா தமிழ்நாட்டுல சுதந்திர போராட்ட வீரர்கள் குறித்த பாடங்கள்லாம் இடம்பெறல, திட்டமிட்டு நீங்க அதெல்லாம் வந்து மறைக்கிறீங்க அப்படின்னு ஒரு வேந்தராவோ இல்ல அது தொடர்பா கருத்து தெரிவிக்கக்கூடியவராவோ ஆளுநருக்கு அந்த உரிமை கூட கிடையாதா?
அதை மீண்டும் சொல்கிறேன், ஆளுநருக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஆளுநருக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஆளுநர் எந்த கொள்கை முடிவும் எடுக்க முடியாது. ஆளுநர் எடு சட்டமன்றத்தில் எடுக்கக்கூடிய எந்த முடிவையும் மறுக்க முடியாது.
இல்ல அந்த இடத்துல இந்த கேள்வி கேட்கும்போது இல்ல இல்ல நான் கேட்டுறேன், அவர்கிட்ட இந்த கேள்வி கேட்கப்படுது ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பா, நீங்க ஏன் இந்த மாதிரி மறுக்கிறீங்க அப்படின்னா, என்னுடைய பணி என்பது அரசமைப்புக்கு முரணா மாநில சட்டமன்றம் செயல்பட்டா அதை தடுப்பது, அதை கண்காணிப்பது தான்.
ம மறுக்க முடியாது.
அந்த வகையில நான் கண்காணித்து சில மசோதாக்களை நிறுத்தி வைக்கிறேன். நான் நிறுத்தி வச்சனாலே அது டெட் அப்படிங்கிற ஒரு பொருள்னு ஒரு கருத்தரங்களை சொல்றாரு.
இப்போ
அப்ப அவர் அரசமைப்பை கண்காணித்து நீங்க சரியா இருக்கிறீங்களா இல்லையாங்கிற செயல்பாட்டை உறுதிப்படுத்துறேங்கிறாரு. அதை ஏன் நீங்க மறுபடியும் மறுபடியும் கேள்விக்குள்ளாக்குறீங்க?
ஆளுநர் அப்படி சொன்னது மிகப்பெரிய தவறு என்பதை இன்று உச்சநீதிமன்றம் தீர்ப்புல சொல்லிடுச்சா?
ம் ம்
ஆளுநர் அப்படி சொன்னது தவறுன்னு. அவர் நான் என்னுடைய க பணி என்பது இப்படி, அவர் ஒரு இன்டர்பிரேஷன் பண்ணார் இல்லையா, என்னுடைய பணி என்பது கண்காணிப்பது, என்னுடைய பணி என்பது அது நெறிப்படுத்துவதுன்னு.
ம்
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. உங்க பணி உங்க பணி என்பது மூணு வேலை தான் ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட்ல கொடுத்துருது. ஒன்னு, உங்ககிட்ட ஒரு பில் வந்தா, ஒரு சட்ட மசோதா வந்தா அதுக்கு ஒப்புதல் கொடுங்க.
ம் ம்
ரெண்டாவது, ஒப்புதல் தரமாட்டேன் அப்படின்னு மறுங்க, மறுத்து திருப்பி அனுப்புங்க.
ம்
மூணாவது, அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புங்க. இந்த மூன்று வேலையை தவிர உங்களுக்கு வேற எந்த வேலையும் கிடையாதுன்னு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்குது. நான் மறுபடியும் சொல்றேன், இந்த பெருந்த அந்த இந்த இந்த வாய்டுன்னு சொன்னார் இல்லையா, அந்த வாய்டுன்னு சொன்னதுல மிகப்பெரிய முக்கியமான வாய்டு ஆர்ட் ஆளுநருக்கு இந்த ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட்ல கொடுக்கப்பட்ட இந்த அது எம்பவர் இந்த எம்பவர் பண்ண இந்த அதிகாரத்துல ஒரு முக்கியமான பெரிய வாய்டு என்பது இதற்கு கால வரையறை பண்ணலை. இப்போ நீங்க கேட்டீங்க, நான் வந்து நிறுத்தி வைத்திருந்தாலே அது நிராகரிக்கப்பட்டதாக பொருள். இது என்ன, அவர் என்ன சக்கரவர்த்தி, அந்த நாட்டின் சக்கரவர்த்தியா? இந்த மாநிலத்துக்கு போராடி இந்த மாநிலத்தில் பெரிய போர் பறித்து போர்ப்படை திரட்டி போய் எதிரி நாட்டு மக்களும் மீட்டு இந்த நிலத்தை கொண்டு வந்தாரா? அவர் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், அஞ்சு வருஷத்துக்கு வராரு, இருக்கிறார், திருப்பி போறாரு. அவர் என்ன, அவர் நான் பேசவில்லை என்றால் அது வந்து அதை பற்றி பேச விரும்பவில்லை என்று பொருள், நான் நிலுவையில் வைத்திருந்தால் அது நிராகரிக்கப்பட்டது பொருள். அவர் என்ன ஒரு இன்டர்பிரேஷன்? இன்னைக்கு உச்சநீதிமன்றம் எல்லாத்துக்கும் என்னைக்கு சட்ட மசோதா ஆளுநருக்கு போச்சோ அன்னைக்கு தேதியிலிருந்து எஃபெக்ட் கொடுத்துருச்சே. இப்போ என்ன பண்ணுவாரு? அப்ப அவர் பேசுனது எல்லாம் எல்லாவற்றையும் சட்டபூர்வமா அடிபட்டு போச்சா? அவர் பேசுனது தவறு தானே? அப்ப இதுவரை அவர் என்னென்னலாம் பேசினாரோ என்னென்னலாம் செய்தாரோ அத்தனையும் தவறு தான். அவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அவர் ஒன்றும் தனியா வந்து எந்த மாநாடையும் போட முடியாது. சட்டமன்றத்தில் தமிழ்நாட்டு அரசுடைய அனுமதி வேணும்.
ம்
அனுமதி இல்லாமல் அவர் எதையும் செய்ய முடியாது.
ம்
அதெல்லாம் செய்ததற்கான பலனை இன்று அவர் அனுபவிக்கிறார். அது எல்லாமே இதுவாய் எல்லாமே இதுவாகி போச்சு.
ம்
அப்புறம் இந்த ஆளுநர்கள் அட்டகாசம் பண்றது இது வந்து இது இவரோட மட்டும் நான் நிறுத்தலை.
ம்
நான் வந்து ரொம்ப பின்னாடியெல்லாம் கூட போல, நான் இப்போ அண்மையில் சொல்கிறேன். இப்போ மக்கள் இதை பார்த்து பார்க்க பார்க்க நேயர்களுக்கு நினைவில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். ஜெயலலிதா அம்மையார் இறந்து எடப்பாடி வருகிறார். எடப்பாடி முதலமைச்சராக ஆகிறார். எடப்பாடி முதலமைச்சர் ஆகும்போது வித்யாசாகர் ராவ் ஆளுநராக இருக்கிறார். வித்யாசாகர் ராவ் ஆளுநராக இருந்தவர் என்ன பண்ணார்? அவர் தான் முதன் முதல்ல அதுவரை அந்த அம்மையார் நிறுத்தி வைத்திருந்த, கையெழுத்து போடாமல் நிறுத்தி வைத்திருந்த, அது வரைக்கும் தமிழ்நாட்டில் அனுமதிக்காமல் இருந்த நீட்டு தேர்வு கையெழுத்து வாங்கினார். அவர் தான் உதய மின் திட்டத்துக்கு கையெழுத்து வாங்கினார். அவர் தான் உடனடியாக அதை ப்ராசஸ் பண்ணார். எல்லாத்த விட ஒன்று, ஒரு ஆளுநர் இந்த பக்கம் இபிஎஸ், இந்த பக்கம் ஓபிஎஸ், ரெண்டு பேரும் முறுக்கின்னு இருந்த ஒரு கட்சியில் ரெண்டு பேரும் முறுக்கின்னு இருந்த ரெண்டு பேரும் கை தூக்கி கை போட்டு தூக்கி நிறுத்தி பிடிச்சி ரெண்டு பேரும் கட்சியை சேர்த்து வச்சார். அதுக்கு பேர் என்ன வே என்ன வேலை? அந்த வேலை ஒரு ஆளுநருக்கு இதை செய்யக்கூடிய என்ன தகுதி இருக்கிறது? அவருக்கு என்ன அவசியம் இருக்கிறது? ஒரு ஆளுநர் இந்த வேலையை செய்யலாமா? இந்த மீடியேஷன் பண்ற வேலைக்கு மீடியேட்டர்னு பேர், not a governor, right? அடுத்த வேலை.
சரி,
அடுத்தது பன்வாரிலால் புரோஹித் வந்தார். அவர் என்ன பண்ணாரு? மாவட்டம் மாவட்டமா போய் ஆர்ப்பாட்டம் பண்ணார், ஆய்வு கூட்டம் பண்ணார். ஒரு அப்ப தமிழ்நாட்டில் வந்து திமுக ஆட்சி கிடையாது, எங்க தலைவர் முதலமைச்சர் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர். ஆனாலும் நாங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட எங்களுடைய ஆட்சியில எங்களுடைய முதலமைச்சரோட உரிமையில் இந்த ஆளுநர் தலையிடுகிறார் என்று ஊர் ஊரா அவர் போற இடமெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணது திராவிட முன்னேற்ற கழகமும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும். அவர்கள் யாரும் இல்லை.
ஆ பாத்ரூமில் எட்டி பார்த்தாருன்னு கூட ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க.
நாங்க ஆர்ப்பாட்டம் நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணா நாங்க ஆய்வு கூட்டமா நிறுத்தணும். இருங்க ஐயா, நான் இங்க பேசல, நீங்க நான் பே நான் பேசுறேன்.
வேண்டாம் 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 நித்யானந்தம், என்ன நம்ம எவ்வளவு கருத்தியெல்லாம் பேசுறோம், என்ன சப்ஜெக்ட்டுக்கு போறீங்க?
ஆமா, அடு அடு
என்னது இன்னைக்கு இன்னைக்கு சப்ஜெக்டாக பேசிட்டு
வேண்டாம், விட்டுருங்க,
அடு
இருக்காரு,
விடுங்க,
அடுத்தது அடு இல்லை இல்லை இருங்கய்யா இருங்கய்யா.
என்ன பேச அனுமதிக்கலை. இவர் இப்போ வரலாறுலாம் பேசிட்டு இருக்காரு.
அடுத்தது
இருங்க இருங்க, உங்க கேள்வி தான் அடுத்து கேட்க
எத்தனை ஆளுநர் இருந்தாங்க,
அடுத்தது இவர் வந்து இவர் வந்து இது
போறேன்.
என்னென்ன பண்ணாங்க, என்ன நான் கேட்குற ஒரு நியாயத்தை பதில் சொல்லுங்கள்.
கொடுத்தாரு. அடுத்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீட்டுக்கு ஒரு பரி இதுவா seven point five seven point five percent
நெறியாளர் என்ன, நீங்கள்
ஒரு நிமிஷம் ஒரு
கொடுக்குறாரு.
நெறியாளர் ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடாது.
நிமிஷம் இருங்க இருங்க இருங்க. என்ன ஒரு பக்கத்துல இருக்க சொல்லுங்க.
நான் வந்து ஏதாவது சொன்னாக்க அதை நீங்கள் அனுமதிக்கலை.
அந்த பக்கம் வந்து
ம்
இவர் வந்து எத்தனை ஆளுநர் இருந்தாங்க, யார் யார் என்னென்ன பண்ணாங்க வரிசையாக சொல்லிருக்காரு,
ஆமா, ஆளுநருடனே இந்த
ஒரு நிமிஷம் இருங்க
கேட்கிறேன்.
டாபிக்
நித்யானந்தம்.
நான் வழக்கை பற்றி சொன்னா அந்த கதையை கேட்க மாட்டேங்கிறீங்க.
நான் நான் இருங்க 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 வரேன். உங்க கே உங்க கேள்விதான் கேட்க போறேன், இருங்க.
என்ன நியாயம் இது?
இரு.
ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க? வெயிட் பண்ணுங்க.
அடுத்து அடுத்தது ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து நீட்டு, அது நீட் எல்லாத்துக்கும் கொடுத்தாரு.
ம் சரி. ம் ம்
அதே ஆளுநர் அப்ப கையெழுத்து போடல. அதே கையெழுத்து போடாம தான் அதுக்கும் போராடினது திமுக தான். அதே போரா கையெழுத்து போடாதவர் எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சியின் கடைசி நாளில் கடைசி நிமிஷத்துல பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு ஒரு சட்டம் வருது. அதுக்கு கையெழுத்து போட்டு உடனடியாக சட்ட மசோதா கொண்டாடுறார். அப்ப ஆளுநர்கள் என்பவர்கள் கூட்டணியை சேர்ப்பதற்கும் கூட்டணியை பிரிப்பதற்கும் கூட்டணியில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவர்களை மிரட்டி பணிய வைக்கிறதுக்குமாக தான் இதுவரைக்கும் ஆளுநர்கள் இருந்தாங்க.
சரி சரி ரைட்.
அந்த மாதிரியான ஆளுநர்களுடைய வேலைகளை எங்களுடைய ஆட்சியில, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில எங்களுடைய தலைவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, எதிர்த்து நின்றார், துணிவோடு நின்றார், சட்ட போராட்டம் நடத்தினார்.
ம் ரைட்.
இன்னைக்கு சட்ட போராட்டத்தில் வென்று இருக்கிறார்.
வெற்றின்னு சொல்றீங்கல்ல, ரைட்.
வெறும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா முதலமைச்சர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ரிலீஃப் வாங்கி கொடுத்திருக்கிறது திமுக.
இல்ல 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 நித்யானந்தம் வச்ச அந்த விமர்சனத்தை நான் கேட்கணும்னு நினைச்சேன்.
என்ன சொன்னார் அவர்?
ஒன்றும் இல்லை, ஏற்கனவே கலைஞர் கருணாநிதி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது என்ன பண்ணாரு?
ஆமா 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 சொல்லி ஆமா.
இருங்க இருங்க நான் முடிச்சிடறேன். அது ஒண்ணு. அது போக இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பை வரவேற்கக்கூடிய திமுக அதே மாதிரி உயர் நீதிமன்றத்துல இன்னைக்கு தமிழக அரசுக்கு கண்டனம் தெரிவிச்சதையும் உச்ச நீதிமன்றத்துல அந்த வழக்கு திரும்ப பெறப்பட்டதையும் அமைச்சர்கள் மேல சொல்லக்கூடிய கருத்தையும் ஏத்துக்கிறீங்களான்னு கேட்கிறாரு. ரெண்டுக்கு பதில் சொல்லுங்க சுருக்கமா.
அதாவது இவர்களுக்கு எப்பெல்லாம் சிக்கல் வருதோ அப்பெல்லாம் ரெண்டு விஷயத்துக்கு போவாங்க. ஏன்னா நேரா நேரு காலில் போய் விழுவாங்க, இல்லைன்னா இங்க தமிழ்நாட்டுலனா கலைஞர் காலில் போய் விழுவாங்க. கலைஞரே ஏற்றுக்கொண்டாரு, நேருவே அப்படி பேசினாரு. அப்புறம் ஏதாவது சிக்கல் இல்லைன்னு வச்சுக்கோ, கலைஞர் ஏன் அப்படி செய்தார், நேரு ஏன் அப்படி செய்தார், ஏதாவது இவர்கள் இவர்களுக்குன்ற சொந்த ஒரு இதுவும் இல்லை, எது வேணாலும் பேசிக்குவாங்க.
ம்
கலைஞர் காலத்துல இப்படிப்பட்ட ஆளுநர்கள் இல்லை, இப்படி வந்து பில்ஸ் ஸ்டால் பண்ணி வைக்கல.
இல்லைங்க, மாநில உரிமைங்கிறது ஒண்ணு இருந்தது இல்ல.
இல்ல எந்த உரிமை எந்த உரிமையா இருந்தாலும் இந்த மாதிரியான பில்ல ஸ்டால் பண்ணி வைக்கல. எங்களுக்கு எந்த ஒரு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லை. ஜெயலலிதா அம்மையார் ஏன் தன்னுடைய வேந்தராக அவர் வராருன்னா அவங்க பெயரை வைப்பதற்காக அது வரும்போது அவர் நிறுத்தி வச்சாங்க.
ம்
இன்னைக்கு அதிமுகவில் செய்ய இயற்றின சட்டம் ரெண்டு சட்டங்கள் மசோதா கூட இன்னைக்கு தான் ஒப்புதல் கிடைச்சிருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் தான் வாங்கி அந்த ஒப்புதல் கொடுத்துருக்கிறது. ஆனா அதற்கு அதிமுகவிலிருந்து எந்த ரியாக்ஷனும் கிடையாது, அமைதியா டெட் சைலண்டா இருக்காங்க.
ம்
இருக்கட்டும். அடுத்தது நீங்க கேட்டீங்க, இந்த டாஸ்மாக் வழக்குக்கும் இந்த இதுக்கும் என்ன சம்பந்தம்?
இல்ல, அதுல எல்லாம் கோர்ட்டு சொல்றதை இந்த விஷயத்துல கோர்ட்டு சொல்றதை ஏத்துக்கிறீங்க, டாஸ்மாக்ல ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கிறாரு அவரு.
இல்ல அந்த அதுதான் சொல்றேன், அதுலயும் கோர்ட் அதுலயும் கோர்ட் அதுலயும் கோர்ட் தீர்ப்பு சொன்னால் எந்த பேச்சும் பேசாம ஏற்றுக்கொள்வோம். இந்த அப்சர்வேஷன் கோர்ட்ல வந்து பேசுற அப்சர்வேஷன்லாம் வச்சுட்டு இங்க நம்ம பேச முடியாது.
இல்லை சாதாரண சொற்களா?
தீர்ப்பு வரட்டும்.
You
சாதாரண சொற்கள் அதை விட கடுமையான சொற்களை ஒவ்வொரு சொற்களும் கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சில் உங்களை கேட்டாங்க.
you no I am very sorry.
electoral bond விஷயத்துல chief justice
You
சரி.
பேசுனதை விடவா?
go through the adjectives.
ம்
ஆனா இந்த மாதிரியான செலக்டிவா செலக்டிவா நீங்க வராதீங்க.
You go through the adjectives.
right right
Adjective என்னென்ன போட்டிருக்காரு, என்ன பண்புகளை
அப்சர்வேஷனுக்குலாம் இங்க பதில் சொல்ல முடியாது.
right
சொல்லியிருக்காரு?
தீர்ப்புகள் வந்திருக்கு, இன்னைக்கு தீர்ப்பு
right right
இந்த அரசாங்கம்
வந்திருக்கு, தீர்ப்பை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
okay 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 okay
இந்த அரசாங்கம் இந்த
நீங்களும் தீர்ப்பு வந்தோடனே
வர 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 வர
இந்த
பேசுங்க, அதுக்கு நாங்க
வர
இந்த இந்த அரசாங்கத்தை கண்டிக்கின்ற பொழுது என்னென்ன பண்பு சொற்களை பயன்படுத்தி
பதில் சொல்றோம்.
சரி ரைட்.
இருக்கிறார் அதை சொல்லுங்க.
அதாவது ஆளுநர் உண்மையில் பதவி விலக வேண்டும். அதில் வந்து திரு ஆர்கே சொன்ன கருத்தை நானும் ஏற்றுக்கொள்கிறேன். ஏனென்றால் வந்து ஒரு ஹையஸ்ட் போ போஸ்ட் இன்றைக்கி கான்ஸ்டியூஷன் படி ஹையஸ்ட் போஸ்ட், அதுக்கு அவருக்கென்று தனிப்பட்ட அதிகாரங்கள் இல்லை, எதுவும் இல்லைன்னு இன்றைக்கி நீதிமன்றம் சொல்லிடுச்சு. ஆனாலும் அது உயர்ந்தபட்சம் அவர் வந்து கொஞ்சம் சுயமரியாதையுடன் இருக்க வேண்டும் என்பது எதிர்பார்க்கறது நியாயமான ஒரு விஷயம்தான். ஜெயலலிதா அம்மையார் வந்து ஊழல் வழக்குக்காக டிரான்சி கேஸில் வந்து கைதாகி உள்ளே போ சிறைக்கு போயிட்டு வெளியே வந்தாங்க. அப்போ ராஜினாமா பண்ணிட்டு போனாங்க. வெளியே வந்த உடனே உடனடியாக அவருக்கு வந்து முதலமைச்சராக ஃபாத்திமா பிபி அவர்கள் பதவி ஏற்பு ஏற்று ஏற்று வைத்தார்கள். அப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்றம் அதை கண்டித்தவுடன் ஜெயலலிதா அம்மையார் வந்து அதை வந்து பதவியை ராஜினாமா பண்ணாங்க. உடனடியாக பதவி ஏற்று வைத்த ஃபாத்திமா பீவியும் ராஜினாமா பண்ணாங்க. அங்கே அது முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு மரபு அந்த ஆளுங்க இருக்கு. உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்ததுக்கு, தன்னுடைய செயல்பாட்டுக்கு கண்டனம் தெரிவித்தது தெரிவித்ததுக்கு அந்த அம்மையார் வந்து ராஜினாமா பண்ணிட்டு அவங்க கேரளாவுக்கு போயிட்டாங்க.
ம்
இப்போ இந்த இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து பல்வேறு காரணங்களை எதிர்நிலை பயணங்களை எடுத்து இந்த பத்து சட்ட மசோதாக்களையும் நிறைவேற்றாமல் நிலுவையில் வைத்திருந்து தான் நான் தான் முடிவெடுப்பேன் இன்னும் எல்லா எதேச்சதிகாரமாக பேசி கொண்டது எத்தனையும் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அடித்து நொறுக்கி இருக்கிறது.
ஓ
ஆளுநர் ரவி அவர்கள் தார்மீக பொறுப்பெடுத்து பதவி விலக வேண்டும் என்று எதிர்பார்ப்பது நியாயமான காரணம் தான் அது. ஆனால் அவர் தான் முடிவெடுக்கணும். அது வந்து தமிழ்நாடு எங்களுடைய கோரிக்கை கிடையாது, மக்களுடைய எதிர்பார்ப்பாக சொல்கிறேன். ரெண்டாவது, இந்த ஆர்டிகல் நூத்தி ஐம்பத்தி ஏழையும் மாற்றணுன்றேன். இந்த ஆர்டிகல் நூத்தி ஐம்பத்தி ஏழு என்ன சொல்றதுன்னா ஆளுநருக்கான குவாலிஃபிகேஷன், மினிமம் குவாலிஃபிகேஷன் கொடுக்குது. அது என்னன்னா இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், முப்பத்தைந்து வயது நிரம்பி இருக்க வேண்டும்.
வயசு
அதாவது ஒரு இன்ஜினியர் வேலைக்கு இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும், ஆபரேஷன் பண்ண டாக்டர் படிச்சிருக்கணும். உங்களை போல ஒரு நெறியாளராக நியூஸ் எடிட்டராக வரணும்னா இருபது ஆண்டு காலம் அனுபவம், இருபத்தைந்து காலம் அனுபவம் இருக்கணும். ஒரு ஒரு மாநிலத்தின் ஆளுநராக இருந்து சட்டம் மன்றங்கள் இயற்றக்கூடிய சட்டத்தை சரியா தவறான்னு பார்த்து சீர்தூக்கி பார்த்து அதை பண்றவருக்கு எந்த தகுதியும் தேவையில்லை, முப்பத்தைந்து வயது ஆனால் போதும் அப்படின்றது. இதுல கொஞ்சம் ஒரு கண்டிஷனை சேர்க்கணும். குறைந்தபட்சம் வந்து அரசியல் அமைப்பு சட்ட அறிவு வேணுன்றதையாவது சேர்க்கணும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் உங்க வீட்டில் யாராவது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல வேலை இல்லாம இருந்தாங்கன்னா, படிப்பு இல்லாம இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் ஆளுநர் வேலைக்கு அப்ளை பண்ண சொல்லுவாங்க. கிடைச்சா நல்லதுதான். ஏன்னா அப்படிப்பட்டவங்க தான் இப்ப இருக்கிறாங்கன்னு நினைக்க தோணும். அவ்வளவுதான் எங்களுடைய கருத்து.
சரி, ஓகே. இல்ல
சட்டம் இயற்றும் பிரதிநிதிகள், முதலமைச்சர்கள், இவர்களுக்கெல்லாம் என்ன குவாலிஃபிகேஷன் வைக்கலாம்
எல்லாம் தேர்தலில் வெற்றி பெற்று
இல்ல மக்கள் எங்க
அப்படின்னு
வருகிறார்கள். எல்லாரும்
எலெக்ஷன்ல
ஏ ஏங்க
தேர்தலில் வெற்றி பெற்று வரார்கள், மக்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள்.
நிக்கிறாங்கல்லங்க.
தே
சரி
அவர்களுக்கு படிப்பு பத்தி இல்ல.
ஏங்க
காமராஜருடைய குவாலிபிகேஷனை யாராவது கேள்வி கேட்க முடியுமா?
முடியாது. அதான் அதான் இப்போ சொல்ல வரேன், அதுதான் இப்போ சொல்ல வரேன்.
முடியாது. ஏன்னா மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
சரி
ஆர் என் ரவி அப்படி ஒன்றும் ஆர் என் ரவி அப்படி ஒன்றும்
அதே போல ஆளுநர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இல்லை என்றுதான் என் வாதம்.
ரைட் சரி
படிக்காத ஆள் இல்லை.
Article one five seven மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சொல் சார்.
R N Ravi R N இருங்க, நான் நீங்கள் பேசி முடிச்சப்ப தான் நான் பேசுகிறேன்.
ஒரே நிமிஷம் இதை மட்டும் சொல்லிடுறேன் ஐயா, ஒரே நிமிஷம் இதை மட்டும் சொல்லிடுறேன். ஆர்டிகல் ஒன் ஃபைவ் செவன் அந்த மாதிரி எதையுமே சொல்லல.
ரைட் நன்றி நன்றி நன்றி.
வெறும் முப்பத்தஞ்சு வயது இருந்தால் போதும்னு சொல்லுது. அது கூட ஏதாவது அடிஷனலா ஒரு கண்டிஷனை போட்டு நாட்டை காப்பாத்துங்க.
சரி
முதலமைச்சருக்கும் அப்படித்தான் சொல்லுது. ஆர் என் ரவி அவர்கள் ஆளுநராக வரத்துக்கு முன்னாடி என்ன பொ பொறுப்பில் இருந்தார், என்னென்ன காரியங்கள் பண்ணியிருக்காருன்னு கொஞ்சம் படிங்க.
ரைட் ஆ முடிங்க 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 முடிங்க. ம்
நாகாலாந்துல இருந்து ஓடி வந்தவருங்க நீங்க வேற.
சரி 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 இருங்க. ஓகே, நன்றி நன்றி
நீங்கள் ஏங்க நாகாலாந்தை பற்றி
அங்கிருந்து
ரஞ்சித்.
பேசுகிறீங்க,
ஆமாங்க,
ஓகே ஓகே ரஞ்சித், உங்களுடைய நிறைவு கருத்து.
அதுக்கு முன்னே என்னவா இருந்தாருங்க?
இல்ல இல்ல நேரம் கிடக்குறோம் நித்யானந்தம்.
நீங்களும் நானும் நிம்மதியாக நாட்டில் இருந்து குடும்பத்தை பெருக்கிக்கிட்டோம்.
சரி சரி சரி,
அதுக்கு காரணமாக
அட்டர் நான்சென்ஸ் பேசிட்டு
அமைதியா இருங்க அமைதியா இருங்க
ஒருத்தர்.
இருக்காதீங்க.
அமைதியா இருங்க.
ஜனநாயகத்தின் மீதும் நீதிமன்றத்தின் மீதும் சட்டத்தின் மீதும் நம்பிக்கை வைத்து விடாமல் அயராத பாடுபட்டார், உழைத்தார், அதற்காக வழக்கை முன்னெடுத்து சென்றார். அப்படிப்பட்ட ஒரு முன்னெடுப்புக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சரின் ஒரு பெரிய போராட்டத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி.
Right right.